இன்றைய MinKaithadi யூடியூப் சேனலில் ட்ரெயின் திரைப்படம் பற்றிய பதிவு. விஜய் சேதுபதி நடிக்கும் ட்ரெயின் படத்தை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் திரைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலைப்புலி எஸ் தாணுவின் we creations தயாரிப்பில் மிஷ்கின் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிக்கும் ட்ரெயின் படத்தின் படப்பிடிப்பு சில மாதங்களுக்கு முன் துவங்கியது. ஒரே இரவில் ரயிலில் நிகழும் சம்பவமாக இப்படம் உருவாகி வருவதாக தகவல். நடிகர் விஜய் சேதுபதி முதன்முறையாக இயக்குனர் மிஷ்கினுடன் கைகோர்த்துள்ள படமென்பதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. படத்தில் வினய்ராய், பாவனா, சம்பத்ராஜ், பப்ளு பிருத்விராஜ், KS Ravikumar, Yuki Sethu, Ganesh Venkatraman, Kaniha, Diya Seethipalli, Singam Puli, Sriranjani, Ajay, Arun ஆகியோர் நடித்து வருகின்றனர். டார்க் த்ரில்லர் ஜானரில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்புகளும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த படமானது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் திரைக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டு வருவதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மிஷ்கின் இயக்கத்தில் முன்னதாக உருவாகியுள்ள பிசாசு 2 படத்திற்கு முன்னதாக ட்ரெயின் படம் வெளியாகும் என்று கூறப்பட்டுள்ள. தொடர்ந்து இப்படிப்பட்ட பதிவுகளை பார்க்க எங்களது MinKaithadi சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.